John என்பவர் தனது நண்பர் ஜோசப்பை பார்ப்பதற்காக அவரது வீட்டிற்கு சென்றார். ஜோசப்பின் வீடு ஒரு தேசிய நெடுஞ்சாலையின் ஓரத்தில் உள்ளது. ஜான் சென்றபோது அவரை வரவேற்றார் ஜோசப். பிறகு இருவரும் வீட்டிற்கு வெளியே அமர்ந்து உரையாடி கொண்டிருந்தனர். அப்போது ஜான் வித்தியாசமான ஒன்றை தொடர்ந்து பார்க்க நேரிட்டது. அதாவது, ஜோசப்பின் நாய் அந்த தேசிய நெடுஞ்சாலையின் ஓரத்தில் நின்று கொண்டிருக்கும். அந்த வழியாக ஏதாவது லாரி வந்தால் அந்த நாய் அதை பிடிப்பதற்காக அதன் பின்னால் ஓடும். அந்த லாரியை பிடிக்க முடியாமல் கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்துவிடும். பின் அடுத்த லாரி வரும்போது அதே போல பின்னால் ஓடும். இந்த வித்தியாசமான காட்சியை பார்த்த ஜான் தனது நண்பர் ஜோசப்பிடம், உங்கள் நாய் இந்த வழியாக வரும் லாரிகளை பிடிக்க முயற்சிக்கிறதே, என்றாவது ஒரு நாளைக்காவது ஏதாவது ஒரு லாரியை பிடித்து நிறுத்திவிடும் என்று நினைக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு ஜோசப், என்னுடைய சிந்தனையெல்லாம் அந்த நாயால் லாரியை நிறுத்த முடியுமா அல்லது முடியாதா என்பதல்ல. ஒருவேளை நிறுத்தினால் கூட அந்த லாரியை வைத்து இது என்ன செய்ய போகிறது என்பதுதான் எனது சிந்தனையாக இருக்கிறது என்று பதிலளித்தாராம். நாமும் பல சமயங்களில் தேவையில்லாத ஒன்றிற்காக ஓடிக்கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. எனவே தேவையில்லாத விஷயங்களுக்காக அலைந்து திரிவதை விடுத்து நலமாய் வாழ நம்மை பயிற்றுவிப்போம். அதுவே நம்மை நல்வழிக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக் கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமது தேவைகளை குறைத்து கொண்டு மன நிறைவுடன் வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.